எழுபத்தி எட்டாவது வசனத்தின் விளக்க உரையை பார்ப்போம். அவரது சமுதாயத்தினர் அவரிடம் விரைந்து வந்தனர். இதற்கு முன் அவர்கள் தீமைகளை செய்து வந்தனர். என் சமுதாயமே, இதோ என் புதல்விகள் உள்ளனர். அவர்கள் உங்களுக்கு தூய்மையானவர்கள். அல்லாஹ்வை அஞ்சுங்கள். எனது விருந்தினர் விஷயத்தில் எனக்கு கேவலத்தை ஏற்படுத்தி விடாதீர்கள். உங்களில் நல்ல ஒரு ஆண் கூட இல்லையா என்று அவர் கேட்டார். அப்போது லூத் நபி அவர்களுடைய மனைவி வந்து அந்த ஓரினை சேர்க்கையாளர்களிடத்துல, அந்த சமூகத்தார் இடத்துல போயிட்டு எங்கள் வீட்டுக்கு விருந்தினர்கள் வந்தாங்கன்ற செய்தியை சொன்னது தான் தாமதம். அவங்க என்ன செய்கிறாங்க, லூத் நபி அவர்களுடைய வீட்டுக்கு விரைந்து வராங்க, வேட்கையோடு வராங்க. அந்த ஆண்களை வந்து எப்படியாவது அனுபவிச்சே தீரணும் அப்படிங்கிற ஒரு வெறியில் வராங்க. இப்போ லூத் நபி அவர்கள் வந்து அந்த விருந்தினர்களோட வீட்டுக்குள்ளே இருக்காங்க, இவங்க வெளியில் நிற்கிறாங்க. அப்போது லூத் நபி அவர்களுடைய அந்த மனநிலை வந்து எப்படி இருக்கும், இவர்களை பாதுகாக்கணும் அப்படிங்கிற அவங்களுடைய அந்த எண்ணத்தின் வெளிப்பாடு அந்த மக்களிடத்துல வந்து அவங்க ஆரம்பத்திலிருந்து இந்த வசனத்தில் வந்து சொல்லப்படுது இல்லையா, இதற்கு முன் அவர்கள் தீமைகளை செய்து வந்தனர். இதற்கு முன்னாடியும் அவங்க தீமைகள் தான் செஞ்சுட்டு வந்திருக்காங்க. அப்போது இப்போ வந்து இந்த விருந்தினர்கள் விஷயத்தில் வந்து இப்படி வந்து இவங்க இப்போ இவ்வளோ ஆக்ரோஷமாக வந்து நிற்கிறாங்க, எங்களுக்கு அந்த ஆண்கள் வேணும் அப்படின்ற மாதிரி நிற்கிறாங்க. அப்போ வந்து நபி அவர்கள் வந்து இதோ என் புதல்விகள் உள்ளனர் அப்படின்னு வந்து இவங்க சொல்கிறதுலேருந்து லூத் நபி அவர்கள் வந்து புதல்விகள் அப்படிங்கிறது தன்னுடைய மகள்களாக அவங்க வந்து அந்த வார்த்தையை வெளிப்படுத்தலை. ஏன்னா அந்த சமுதாயத்திற்கு வந்து அவங்க வந்து ஒரு வழிகாட்டியாக, ஒரு தந்தையாக இருக்கிறாங்க. அதனால தான் அவங்க வந்து புதல்விகள்ன்ற வார்த்தையை பயன்படுத்தியிருக்காங்க அப்படிங்கிறத முஜாஹித் ரஹமத்துல்லாஹி அலைஹி அவர்களும் கத்தாத்தா ரஹமத்துல்லாஹி அலைஹி அவர்களும் வந்து இந்த ஒருமித்த கருத்தை சொல்கிறாங்க. தப்சீர் இப்னு கசீரில் வந்து என்ன சொல்லியிருக்குன்னா, இருபத்தி ஆறாவது அத்தியாயத்தில் நூற்றி அறுபத்தி ஆறாவது வசனத்தையும் பதினைந்தாவது அத்தியாயம் எழுபத்தி ஓராவது வசனத்தில் இருந்தும் எடுத்து பார்க்கும் பொழுது, நீங்கள் திருமணம் செய்த உங்களுடைய மனைவிகளை விட்டுட்டா நீங்கள் ஆண்களிடத்தில் செல்கிறீர்கள் அப்படிங்கிற அந்த வார்த்தையிலேருந்தே தெரியுது. இவங்க இவங்க திருமணம் பண்ண மனைவியும் வந்து இந்த மாதிரி விட்டுட்டாங்க. அப்போது இந்த புதல்வியர்கள் வந்து உங்களுக்கு தூய்மையானவர்கள் அப்படின்னு சொல்கிறதுலேருந்து என்ன தெரியுதுன்னா, நீங்கள் உறவு வச்சுக்கிறதுக்கு, நீங்கள் உறவாடுவதற்கெல்லாம் தூய்மையான துணைகள் வந்து இவங்க தான், ஆண்கள் கிடையாது. அந்த சமுதாய பெண்களையும் வந்து பாருங்களேன், ஆண்கள் வந்து இவங்களை வந்து விரும்பலை, இவங்களை ஒதுக்குனா இப்போ இவங்க இவங்களுடைய உடல் தேவைகளுக்கு என்ன செய்வாங்க? அப்போது என்னுடைய விருந்தாளிகளை விட்டுருங்க, இந்த இருக்காங்க உங்களுடைய மனைவிமார்கள் இருக்காங்க, என்ன என்னுடைய புதல்விகள் சொல்கிறது அவங்களுடைய மனைவிமார்களையும் குறித்து தான் சொல்கிறாங்க. அப் ஏன்னா இருபத்தி ஆறாவது அத்தியாயம் நூற்றி அறுபத்தி ஆறாவது வசனத்தில் அவ்வாறு வருகிறதுனால அப்போது அவங்கள நீங்கள் எடு எடுத்துக்கோங்க, இவங்களை விட்டுருங்க. ஓ என்னுடைய விருந்தாளிகளுக்கு முன்னாடி என்னை வந்து நீங்கள் இழிவுபடுத்துறாதீங்க, உங்களில் ஒரு ஆண் நல்ல ஆண் கூட இல்லையா அப்படின்னு வந்து கேட்குறாங்க. அப்போ அந்த சமுதாயம் வந்து எந்த அளவுக்கு ஆண்கள் மேலே மோகமும் வேட்கையும், ஆணை பார்த்தா வந்து விட்டு விடாமல் அவங்கள அந்த ஓரினை சேர்க்கை அப்படிங்கிற அந்த மோகத்தில் வந்து எப் எந்த அளவுக்கு வந்து அவங்க மூர்க்கத்தோடையும் ஒரு நபி வந்து அனுப்பப்பட்டு அவங்களுடைய அறிவுரை வழங்கப்பட்டும் வந்து அவங்க வந்து திருந்தலை. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா தன்னை ஏற்றுக்கொள்ளாத மக்கள், தனக்கு இணை வைக்கக்கூடிய மக்கள், அகந்தையோடு மல நபிமார்களை அனுப்பிய பிறகும் வந்து அவங்க அகந்தை கொண்டு அவங்க வந்து அல்லாஹுடைய அத்தாட்சிகளை அழித்து இது மாதிரியாக வந்து என்ன செஞ்சாங்க, அழிவை தேடிக்கிட்டாங்க. அதே நேரத்தில் அல்லாஹ் வந்து தனக்கு எந்த அளவுக்கு சிறப்பு வந்து கொடுத்து தன்னை ஏற்காதவர்களுக்கு எப்படி தண்டனை அளிப்பானோ அதே போல் அல்லாஹ் உருவாக்கிய இந்த மனித மனித சமுதாயத்தில் ஏற்படக்கூடிய இந்த ஒழுக்க சீர்கேடுகளுக்கும் வந்து அல்லாஹ் வந்து என்ன செஞ்சுருக்கான், தண்டனையை கொடுத்துருக்கான். ஏனென்றால் ஒரு தனி மனித ஒழுக்கம்தான் சமுதாயம் அப்படின்னு வந்து இஸ்லாம் சொல்லுது. ஒரு தனி மனிதன் அவன் ஒழுக்கத்தோடு இருந்தானே ஆனால் இந்த சமுதாயமே வந்து ஒழுக்கம் அடையும் அப்படிங்கிறது வந்து இஸ்லாமிய இறை கோட்பாடாக இருக்குது. அப்போ இந்த இறை கோட்பாடுக்கு மாறு செஞ்சு இவங்க அட்டூழியம் பண்ணதுனால தான் அல்லாஹ் வந்து என்ன செஞ்சுருக்கான், இவங்களை வேரோடு அழிக்க வந்து நாடி மலக்குமார்களை அமைச்சிருக்கான். ஆனால் லூத் நபிக்கோ வந்து தெரியாது இவர்கள் மலக்கு என்று. இப்போ இந்த நிமிஷம் வரைக்கும் அவங்களுக்கு தெரியலை அவங்க யார் அப்படின்னு சொல்லிட்டு. இந்த ஓரினை சேர்க்கையாளர்களை வந்து நம்ம எடுத்துக்கிட்டோன்னா இன்றைக்கும் உலகத்தில் வந்து இருக்கிறாங்க. கமிட்டி அமைச்சுக்கிறாங்க, கொடிகள் அமைச்சுக்கிறாங்க, மற்றவங்களை ஈர்க்கிறாங்க. எப்படி ஈர்க்கிறாங்க? நாங்கள் சுதந்திரமாக இருக்கிறோம், நாங்கள் இப்படி இருக்கிறோம், இப்படியும் இருக்கலாம், உங்கள் மனசுக்கு என்ன பிடிச்சிருக்கோ செய்யுங்க, அந்த மாதிரிலாம் வந்து சொல்கிறாங்க. இந்த மனோ இச்சைகளை பின்பற்றக்கூடியவர்களையும் அல்லாஹ் ஏறெடுத்து பார்க்க போவதில்லை. அவங்க வந்து ஷைத்தானை வந்து தன்னுடைய தோழனாக ஆக்கி கொண்டவர்கள்னு அல்லாஹ் வந்து சொல்கிறான். அதே மாதிரி இவங்க இப்படி ஒரு வழிமுறையை காட்டுறாங்க இல்லையா, இது வந்து மனித குலத்தின் அடிப்படையவே மாற்றுது. ஏன்னா மனித குலத்தினோட அடிப்படை என்னவா இருக்குது? கணவன், மனைவி, குழந்தை. இந்த ரொட்டேஷனில் வந்து ஒரு மனிதன் வந்தால் மட்டும்தான் அவனுடைய மனநிலை, உடல்நிலை நல்லா இருக்குது, பூமி நல்லா இருக்குது, பூமி அவனை சுற்றி இருக்கிற அந்த சமூகமும் நல்லா இருக்குது. ஏனென்றால் மனிதன் பல்கி பெருகும் பொழுது தான் மனிதன் வந்து ஒவ்வொரு காலகட்டத்துக்கு ஏற்ற மாதிரி ஒவ்வொரு கண்டுபிடிப்புகளை கண்டுபிடிக்கிறான். மனிதனுடைய தேவைக்காக, மனிதனுடைய பயன்பாட்டிற்காக, மனிதனுடைய நலனுக்காக, பாதுகாப்பிற்காக, உலகத்தின் பாதுகாப்பிற்காகவும் அவன் வந்து அவனுடைய சக்திகளை வந்து பயன்படுத்தி பார்க்குறான். ஏன்னா மனிதர்களுக்காக விலங்குகள் வந்து எதையும் கண்டுபிடிக்காது. அப்போ இந்த மனித சமுதாயம் பல் பல்கி பெருகலைன்னா ஓரின சேர்க்கை மூலிமா எந்த குழந்தை பிறக்கும் உலகத்தில்? அப்போ இவங்க இந்த மாதிரி பண்ணுறதுனால இந்த உலகத்தின் முக்கியமான ஒரு கட்டமைப்பே அங்கே சீரழிஞ்சிருது. சரி, இவங்க இப்படி பண்ணி இவங்களாவது நல்லா இருக்காங்களா அப்படின்னு பார்த்தா இவங்களுடைய ஹிஸ்ட்ரி வரலாறு கேட்டாலே ஏன் இப்படி ஒரு கொடூரத்தை போய் இவ்வளோ ஹைப் பண்ணி கவர்ச்சியாக காட்டுறாங்கன்னு தெரியல. முதல் முதல்ல ஹெச்ஐவி அப்படிங்கிற அந்த எய்ட்ஸ் நோய் வந்து இந்த கிருமி வந்து ஓரினை சேர்க்கையாளர்கள் மூலயமா வந்ததுங்கிறத நம்ம எல்லாருமே அறிஞ்சிருக்கோம். இன்றைக்கி வரைக்கும் இந்த ஓரினை சேர்க்கையாளர்களுக்கு இதுக்காக மருந்து மாத்திரைகளை எடுத்துக்கிறாங்களாம். எப்படி வந்து இந்த கார்ப்பரேட் கம்பெனிஸ் வந்து இந்த மருந்துகளை வந்து ஏற்றி இறக்கி இந்த காசு வாங்குறது, இந்த மாதிரியான இதில் அதிகமாக சிக்கக்கூடியவர்கள் வந்து இவங்க தான், செலவு செய்யக்கூடியவர்கள் இவங்க தான். இவங்களுடைய பணம் வீண் விரயமாகுதா? இவங்க வந்து ஒரு ஆணையும் ஒரு ஆண் திருமணம் பண்ணால் அவங்க ரெண்டு பேரும் ஒழுக்கமாகவும் இருக்கிறதும் கிடையாது, ஆணுக்கு ஆணும் கிடையாது. இவங்க பல ஆண்களோடு இருக்கிறாங்க. இதனால இவங்க என்ன செய்கிறாங்க, ஒரு நாற்பது வயசுக்குள்ளேயே வந்து இவங்க டயப்பர்ஸ் போட்டுக்கிற அளவுக்கு இருக்கிறாங்க. ஏனென்றால் இவங்க பயன்படுத்துவது மல துவாரத்தை. அப்போ அது வந்து மலத்தை இறுக்கி பிடிக்கிற அந்த சக்தியை இழந்து எந்நேரமும் அவன் மலத்தை வந்து என்ன செஞ்சுருக்கிறான், வெளியேற்றிக்கிட்டே இருக்கிறான். டைப்பரை வந்து பய யூஸ் பண்ணிகிட்டே இருக்கிறான். இப்படி ஒரு தன்னைத்தானே அழித்து கொண்ட ஒரு வாழ்க்கை வந்து இவனுக்கு தேவையா அப்படின்னு நமக்கு தோணுதா பா கேட்கும்போதே? அடுத்து இவங்க இப்படி ஒரு வழிமுறை பண்ணுறாங்க. உலகத்திலேயே பார்த்திங்கன்னா முப்பத்தைந்து சதவீதம் ஆண்கள் தான் வந்து டைப்பர்ஸ் போடுறாங்க. பெண்கள் வந்து ஐம்பது வயசுக்கு மேலே அரிதாக இருக்கிறாங்க. இவங்களை விட வந்து பர்சன்டேஜில் ரொம்ப கம்மியாக இருக்கிறாங்க. அதுவும் என்ன ப்ரெக்னன்சி இந்த மாதிரி இருக்கிறவங்க தான் வந்து சின்ன வயசில் போடுறாங்களே ஒழிய, இப்படி ஒரு கொடூரம் வந்து இந்த ஆண்களும் ஆண்களும் உறவு வைக்கிறது மூலயமா ஆண்களும் அனுபவிக்கிறாங்க. சரி, முதுமையாவது இவங்களுக்கு நல்லா இருக்கா, சந்தோஷமாக இருக்கா அப்படின்னா அதுவும் கிடையாது. மனோதத்துவியலாளர்கள் சொல்கிறாங்க, இந்த ஆண் வயோதிக ஆணும் வயோதிக பெண்ணும் இளமை காலத்தில் வந்து அவங்க ரொம்ப ஹாப்பியாக இருக்கிறாங்களாம். அதே நேரத்தில் ஒரு துணையை இழந்து ஒரு துணை மட்டும் இருக்குது அப்படின்னா கூட அவங்க என்ன அவங்க எந்த அளவுக்கு தன்னுடைய வாழ்க்கை துணையை நினைத்து கவலை அடைகிறார்களோ, அந்த வாழ்க்கை துணை வந்து தன்னிடத்தில் அந்த பரிவோடு பாசத்தோடு பேசினதை அதை மகிழ்வித்து அதை நினச்சி பார்க்கும்போதே அந்த எந்த அளவுக்கு துக்கம் வருதோ அந்த அளவுக்கு சந்தோஷம் ஏற்படுதாம். ஆனால் இந்த ரெண்டு பேர் வந்து வாழ்கிறாங்கல்ல கடைசி வரைக்கும் ஓரின சேர்க்கையாளர்கள்னா இந்த ரெண்டு ஆண்கள் வந்து சைனாவில் வந்து நிறைய பேர் இந்த மாதிரி இருக்காங்க. வயோதிக நிலமையிலையும் ஒன்றுக்கு ஒன்று இருக்காங்க. ஆனால் வந்து அவங்களுடைய மன அவனுடைய அவனுடைய உள்ளம், அவங்களுடைய அந்த ம மனசு வந்து எப்படி இருக்குது, மனோதத்துவியலாளர்கள் வந்து அவங்களுடைய உள்ளத்தை வந்து எடுத்து இப்போ எப்படி வெளியே சொல்கிறாங்கன்னா, ஒருத்தருக்கு சிரிப்பு இல்லை, ரெண்டு பேருக்குமே சிரிப்பு இல்லை, ஒருத்தர் ஒருத்தரை பார்த்து சரி நீங்கள் எப்படி இருக்கீங்கன்னு கேட்டால் எனக்கு சின்ன வயசுலேருந்தே எந்த சந்தோஷத்தையும் நான் அனுபவித்த மாதிரியே தெரியலை அப்படிங்கிறாங்க. எங்களுக்கு சிரிப்பே வந்து நின்று போயிடுச்சு அப்படிங்கிறாங்க. ரொம்ப பெரிய மன அழுத்தத்துக்கும் பிரெயின் ஸ்ட்ரோக்குக்கும் அதிகமாக ஆளாகிறாங்க இந்த மாதிரியான ஜோடிகள். இப்படி ஒரு எப்படி சொல்கிறது, வேதனைக்குரிய ஒரு வாழ்க்கையை இவங்க வாழ்ந்துட்டு கவர்ச்சிகரமாக காட்டி எல்லாரும் ஈர்க்கக்கூடியவர்களாக இருக்காங்க. நாம் வந்து இதை சிந்திச்சு பார்க்கணும். திருமணத்தின் மூலியமாக தான் அல்லாஹ் வந்து என்ன செஞ்சுருக்கிறான், திருமணத்தை தான் ஹலால் ஆக்கியிருக்கிறான், துறவரத்தை ஹராமாக்கியிருக்கிறான். திருமணத்தை வந்து வே எளிமையாக சொல்லணும்னா திருமணத்தால் வறுமை அகலும், திருமணம் பண்ணிக்கோங்க அப்படின்னு வந்து அல்லாஹ் தாலா தன்னுடைய திருமறையில் சொல்லக்கூடியவனாக இருக்கிறான். நபிகள் நாயகம் காட்டக்கூடிய அந்த வழிமுறையும் இவ்வாறே இருக்குது. இப்படி இருக்க இந்த சமுதாயம் வந்து எப்படி இருந்திருக்கு பாருங்க. ஒரு ஆண் கூட அவங்க சமுதாயத்தில் இல்லையா அப்படின்னு ஒரு இறை தூதர் கேட்குற அளவுக்கு அவங்களுடைய அநியாயங்களும் அநியாயக்கார ஆண்கள் வந்து பெருகி போய் இருந்திருக்கிறாங்க அவங்க சமூகத்தில்.